முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் வி ஆர் கே கவிக்குமார் அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த மாபெரும் ஒரு மாநாடை திரட்டிய எங்கள் அண்ணன் சீமானின் பிள்ளைகளுக்கு இந்த மேலின் வாழ வாயிலாக முதற்கண் நன்றியை சொல்லி எனது உரையை ஆரம்பிக்கிறேன் எங்கள் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் பிடித்த புலிக்கொடி ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிடித்த புலிக்கொடி எங்கள் அண்ணன் பிரபாரன் பிடித்த புலிக்கொடி அந்த புலிக்கொடியை எங்கள் ஐயா பசுமன் வரும் பிடித்திருந்தா அயில் இந்தியா ஃபார் பிளாக் சார்பாக எங்கே இந்த புலிக்கொடி காலப்போக்கில் காணாமல் போயிடுமோ எங்களோட நின்றுமோன்னு ஒரு அச்சம் பயம்லாம் இருந்துச்சு பரவாயில்ல எங்கள் அண்ணன் தமிழ் தேசியம்ன்ற ஒரு களத்தில் இறங்கி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த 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 எலெக்ஷனில் இறங்கி முதல் எலெக்ஷன் வந்து நீங்கள் நம்ம சிவகங்கை இறங்கி அடிக்கிறார் அண்ணன் நாங்கள் அப்போது ஆனால் கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறேன் நான் வேறு மாற்று கட்சியில் இருந்தோம் அப்போது அந்த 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 இயக்கம் அப்போ தான் அந்த இயக்கம் இன்னும் உருவாகலை அங்கே அவரோட பேச்சுகள் மக்கள் அவரை பார்த்த பார்வை ஓகே தமிழ் தேசியன்றது ஒரு ஒரு பேக்கப் தான் உருவாகுது அந்த தமிழ் தேசியத்தை வந்து காக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்குன்ற ஒரு கட்டாயம் அங்கு தான் ஆரம்பிக்கப்படுகிறது அது சிவகங்கை மாவட்டம் தான் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன் ஏனென்றால் காலத்தின் கட்டாயம் அண்ணன் அதே புலிக்கொடியின் வாயிலாக அதே மதுரை மண்ணில் அதே பாண்டியர் மண்ணில் அதே சங்கம் வளைத்த எங்கள் ஐயா பாணித்துல தேவர் வளைத்த அந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி எங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார் நாங்கள் இப்பையும் சொல்றி எப்பயும் சரி நாங்கள் அவர் துணையாக இருப்போம் இதுவரை எந்த ஒரு திராவிட கட்சி மேடைக்கும் எந்த ஒரு தேசிய கட்சி மறைக்கும் நாம் சென்றது கிடையாது இதுதான் என்னோட முதல் மேடை நாம் தமிழோட முதல் மேடை ஏனென்றால் நாம் தமிழர்கள் பிள்ளைகளை அண்ணன் சின்ன பிள்ளைகளை அருமையான புலிக்குட்டிகளாக உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த இந்த மேலையில் கூட இந்த இடம் கூட எங்கள் அண்ணன் பிரபாரன் அவர்கள் திருமணம் செய்த திருப்பூர் முருகன் கோவில் இதே எனக்கு எங்களுக்கு பெரிய பாக்கியம் தான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழல்களில் தமிழ் தேசியம் வந்துடாரா வந்துரா நம்ம எல்லா தலைவர்களும் பார்த்தோம் நானும் தான் எனக்கு ஐயோ எங்க அண்ணன் பிரபாரன் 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 பரத்த போட்டாவே கிழிப்பான் பிரபாரன் பரத்த போட்டா வழக்கு போடுவான் ஆனால் இன்று தமிழகம் முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் படத்தை கொண்டு சேர்த்தது அண்ணனுக்கும் பெருப்பங்கு இருக்கு அதில் அண்ணோடு இருக்கும் இந்த நாம் தமிழரோட குட்டி புலிகளுக்கும் பங்கு இருக்கு எத்தனை வழக்குகள் வந்தாலும் சந்திக்க இந்த புலிகளும் தலி சரி இந்த புலிக்கூட்டத்துக்கு பக்கமாக நாங்களும் தயாராக இருக்கிறோம் எந்த ஒரு சூழல் எந்த ஒரு காலகட்டம் இந்த சமூகம் தன்னை தன்னைத்தானே பக்குவப்படுத்தும் வடிவமைக்காத தமிழ் சமூகம் எங்க அடிபட்டாலும் எங்க அடிபடுதோ அங்க எந்திரிக்கும் அதுக்கு நம்ம நீ நீ ஒரு ஒரு எடுத்துக்கலாம் எல்லா நம்ம தாக்குறது அடிக்கிறது மிதிக்கிறது திராவிடம் தான் எல்லாருமே ஏன்னா திரும்ப திரும்ப பேசிதான் ஆகணும் அன்னை கூட அதிகமா சொல்லுவாரு பெரியார் பெரியார் அண்ணே தயவு செய்து இனிமேல் எந்த இடத்துலயும் பெரியார் என்று உச்சரிக்க வேண்டாம் இது என்னோட கோரிக்கையா நான் வைக்கிறேன் எந்த இடத்துல அவருக்கு ஒரு பேர் இருக்கு ஈவே ராமசாமி அப்படிதான் அவர் தன்னை பதிவுபடுத்தி பதிவுபடுத்தி இருக்கிறார் தமிழை பைத்தியக்கார மொழி தமிழர்கள் கருங்காலி தமிழ் மொழி வேசி மொழி எண்ணற்ற வார்த்தைகள் காதில் கேட்க முடியல நான் பள்ளிக்கூடத்தை படிக்கும்போது அந்த பட இருக்கும் வைக்கம் வீரர் இருக்க நான் வைக்கம் வீரர் ஆகா பெரியாரும் பரிசு வந்தேன் அதுக்கு பார்த்து அறப்பாவி அதுவும் பிராடுதான் அதுவும் டுபோக்கு தான் ஏன்னா நாட்டுக்காக இந்த தேசத்திற்காக எண்ணற்ற உயிர்களை கொடுத்தது நம்ம தான் இந்த தமிழ் தேசிய தேசியதான் அனைத்து குடிகளும் தான் பல்வேறு குடிகள் சொன்னாங்க எல்லாரும் தான் ஆனால் இங்கே வந்தேரியல் வந்து தனக்கான ஆட்சியை பிடித்து வைத்துக் கொண்டு இருக்கு இந்த ஆட்சி முறைகள் இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே மாத்துறது வந்து டக்குன்னு முருகன் எடுத்து முருகன் ரெண்டு புள்ளாட்டி அப்படின்றது என்னப்பா ஓன் தலைவருக்கு மூணு புள்ளாட்டி இல்லப்பா என்ன நீ முருகன் ரெண்டு பிள்ளாட்டி எ தலைவர் வந்து பயங்கரமான தலைவர் அவர் வந்து பயங்கரமான தலைவர் அவர் வந்து அங்கே திருவாரூர்ல வந்திருக்காரு உங்களை காப்பாத்த வந்திருக்காரு அவர் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை சரி ரைட் அடுத்த யார்ப்பா அவர் மயம் இருக்காரு அடுத்து யார் அவர் பேரை இருக்காரு இந்த திராவிட சிஸ்டத்தை எதுக்குறாரா யார் வைக்கோ அவர் எதிர்க்கிறாரு அப்பா அய்யய்யோ வாரிசு செல் போடவே கூடாது நான் வந்து துண்டை உதறி வெளியே வந்து நான் மோசமான அப்படி பண்ணுறேன் நாங்கள் சரி ஐயோ அண்ணன் வைக்கோ இந்த பக்கம் பிரபாகரன் வார் ரைட் ஓகே பிரபாகரன் காணி அண்ணன் வைக்கோ வைக்கோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம் லாஸ்ட்டில் பார்த்தா அதுவும் ஒரு புதிமாடா போய் தான் நிற்கிது என்ன காரணம் என்றால் அந்த தெலுங்கு பாசம் நாக்கியர் பாசம் அந்த தெலுங்கர்கள் ஆனால் அந்த ஆளுமைக்கான அந்த ஆளுமையை நம்ம புரிஞ்சுக்கணும் நமக்கான ஆளுமை என்னன்ற நமக்கு தெரியல எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப அகேன் நகை திரும்பவும் நம்ம திராவிடம் இல்ல இல்ல சீமால முடியாது ஒரு எம்எல்ஏ கூட இருக்க முடியல முடியும் நம்ம திரும்ப எப்படி திமுக போவோம் அண்ணா திமுக போவோம் அவன் போவோம் இவன்ட்ட போவோம் அவன் போவோம் ஆனால் இப்போ இப்போ வர அனைத்து கட்சி கட்சிகள் உருவாக்க பார்த்தீங்களா அந்த கட்சிகள் கூட ஒரு மாற்றத்தை அன்னை உருவாக்கி வச்சுட்டாரு என்னன்னா நீ அந்த அமமுகான்ற ஒரு கட்சி இப்ப கடந்த காலங்களில் உருவாகும் போது டிடிவி உருவாக்குறாரு அமமுக அதை திராவிடம்ன்ற வார்த்தை அல்ல ரைட் சந்தோஷம் இப்ப நடிகர் விஜய் அவரோட பேரில் திராவிடம் வரல இதுதான் எங்களுக்கான முதல் வெற்றியை இங்கே அடிக்கிற அடி தான் நாங்கள் நம்பி தான் கொண்டு போவோம் எங்களுக்கு எங்கள்கிட்ட ஒரு முற்றான ஒரு அரசியல் தான் முற்றும் தொடர்ந்து போகணும் ஏன்னா நீங்க வாங்க வாங்க இங்க வாழுங்க தொழில் பண்ணுங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் எல்லாம் ஆனால் எங்களை ஆளை துரிக்கணும் எங்களை அடிமையாக வைக்க வேண்டும் எங்களுக்குள்ளே வந்து அந்த பெற்று மேலே அதாவது பல் இங்கே எல்லாத்துலையும் எல்லா சமூகத்துலையும் வந்திருக்காங்க அண்ணன் சொன்ன மாதிரி பல்ல சமூகம் தேவந்தர்கள் பறையார்கள் கோணா சமூகம் முக்கிலத்தோரு எல்லா அனைத்து சமூகம் விட்டு போன சமூகத்தையும் கொஞ்சம் தேசம் அனுப்பிச்சிருங்க எல்லாருமே வந்திருக்காங்க சின்ன சின்ன சந்தைகள் நடக்கும் ஏதாச்சும் ஒரு ஊரில் அங்கே ஒரு ஒருத்தனை வெட்டி கொண்டிருப்பாங்க உடனே ஒட்டுமொத்த சமூகத்தையும் அப்படி திருப்பி அந்த சமூகம் தான் வெட்டி கொண்டு அந்த வெட்டி கொண்டாள்ல அவன் யாரும் தேடுங்க அவன் திமுகவா இருப்பான் இல்ல அண்ணா திமுகவா இருப்பான் கண்டிப்பா அப்படிதான் இருப்பான் தேடி பாத்துக்குங்க அவனை குற்றம் சாட்டுங்க ஏன்னா மீடியாவில் போடுவான் மொட்டையா போட்டுருவான் தேவர் சமூகம் உங்களை வெட்டி கொண்டுருச்சு இந்த சமூகம் வெட்டி கொண்டுருச்சுன்னு செய்து வந்து அந்த ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் நான் வந்து தேவ சமூகம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் என் சமூகம் பாதிக்கப்படுது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு பொது வழி எங்களை வந்து ஒரு மாற்றம் வாய்ப்பு மாதிரி பார்க்குறாங்க எங்க சமூகத்தை என்னமோ தான் விட்டுறோம் குத்துவோம் எல்லா சமூகத்தையும் ரவுடி போயிருக்கான் முல்லை மாதிரி இருக்கான் முடிச்சவி இருக்கான் கஞ்சா வியாபாரி இருக்கான் எங்க சமூகமும் கிடையாது அது நான் பதிவு பண்ணிதான் இந்த இடத்துல ஏன்னா தமிழ் தேசியம் இந்த விஷயத்தில் வந்து உள்ள வரும்போது எங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்குது தயவு செய்து எங்களை அந்த பார்வை பார்வை பார்க்காதீங்க நாங்கள் எல்லா சமூகத்துக்கும் இணக்கமான சமூகம் அதிகமான உயிர் தியாகங்கள் நாங்களும் கொடுத்துருக்கோம் தமிழ் தேசியத்துக்காக இன்னைக்கும் அண்ணன் பின்னாடி எங்கள் சமூக மக்களும் நிற்கிறாங்க இதை நான் சொல்லிதான் ஆகணும் ஏன்னா அது எனக்கு பெருமை தானே எங்கள் சமூகத்துக்கு பெருமை தானே நான் சொல்லிதான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் எல்லா சமூக மக்களும் தயவு செய்து இங்க இருக்க நான் சொல்ற விஷயம் தான் சிறு சிறு அந்த கருத்து வேறுபாடுகள் மாற்றங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கலைஞ்சு அது சால்வ் அந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு போக அந்த பிரச்சனையை முடிங்க அதை முடிக்காம விட்டுட்டு திரும்ப பிரச்சனையை நீ உருவாக்காதீங்க அதை நீ உருவாக்குனீங்கன்னா அது திராவிடத்துக்கு ரொம்ப வலுசு இருக்கும் அண்ணன் சீமான் சீமான்மே வந்து ஒரு ஒரு கல் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு கல் இருந்தாங்க அந்த கல் வந்து பெரிய ரியாக்ஷன் இல்லை அடுத்து ஒரு கல் எறிகிறாங்க அவங்க அப்ப உத்து பாக்குறான் என்னடா சீமான பண்றா என்ன செய்வான் அந்த இந்த பப்ளிக் என்ன செய்வான் இந்த நாம் தமிழ் இருக்க அந்த கட்சிக்காரங்க என்ன செய்வான்னு பாக்கிறான் டக்குன்னு போய் ஒரு நோட்டீஸ் ஓட்டுறான் கிளிக்கிறான் ஒரு நாடகம் ஒரு ஹம்பக் பண்றான் அன்று இரவு எல்லா மீடியாக்களும் ஒழித்து கொண்டே இருந்தது அண்ணன் சீமான்னு பேரு நான் கூட நினைச்சேன் ஐயா தெரியாம தேன்கூர்ல கையை வச்சுட்டான் மாட்டிக்கிட்டான் அதே மாதிரி நடந்துருச்சு இப்ப என்னன்னா அண்ணனை விட்டு போனாங்கல்ல நாம் தம்பிலிருந்து போனாங்கல்ல அவங்க திரும்ப அகைன் அண்ணனுக்கு பாதுகாப்பாக வந்துட்டாங்க யார் யார் அண்ணனுக்கு பாதுகாப்புல இருந்து வெளியேறி போனாங்களோ ஐயோயோ இனிமேல் விடக்கூடாது நம்ம தலைவர் தான் தமிழ் தேசத்துக்கு அவர்தான் தலைவர்ன்ற ஒரு எண்ணத்தோட அந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சி எந்த காலத்தை கொண்டும் உங்கள் தலைவரை சிறு சிறு விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போயிடாதீங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை தோல்வியில் கொண்டு இன்பாடி நீ நல்லா பாருங்கள் திராவிட பாருங்களேன் அவன் ஊழல் பண்ணுவான் முல்லமாத்தனம் பண்ணுவான் முடிச்சித்தனம் எல்லாமே பண்ணுவான் விட்டே மாட்டாங்க எங்கள் தலைவர் ரொம்ப நல்லவருப்பா ஸ்டாலின் ரொம்ப நல்லவர் உதயநிதி ரொம்ப நல்லவரு உதயநிதி பேரை நல்லவருவா ஏன்னா எல்லாம் இந்த சிஸ்டமேட்டிக் தான் அந்த சிஸ்டமேட்டிக்கை முதல்ல நீங்க உடைக்கணும் அதுக்கு முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது வந்து ஈ வே ராமசாமி நாக்கிய என்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை உடைக்கணும் உடைத்தே ஆக வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு இடத்துலையும் தனியாக சில வச்சுக்கிட்டாரு தன்னோட சிலையை அவரே திறந்துக்கிட்டாரு யார் ராமசாமி இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேள்வி கூத்து பார்த்தீங்களா நம்ம நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டுக்காக நமக்காக வாழ்ந்து வீழ்ந்தவர்களுக்கு தான் சிலை வைத்து இருக்கிறோம் அந்த சிலையை கும்பிடுறோம் அதுவே மரியாதை செலுத்துகிறோம் உங்க போய் சிலைக்கு போகக்கூடாது மாலை போடக்கூடாது சிலை வைக்க கூட சொன்ன அந்த இவே ராமாசன் அமின் தனக்கு தானே சிலை வைத்து அந்த சிலையை திறந்து அளவு பார்த்தார் அந்த சிஸ்டம் தான் ஊரில் இருக்க உள்ள கருணாநிதி சிலையாக வைக்கிறது ஜெயலலிதா சிலையாக வைக்கிறது இந்த சிலையை இந்த சிலைக்கு வரலாறு வரலாறே இருக்காது வரலாறே இருக்காது அவங்க என்ன பண்ணாங்க இது எந்த ஒரு வரலாறுமே இருக்காது இது வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன் என்ன நினைப்பான் ஓ கருணாநிதி ஃப்ரீடம் ஃபைட்டர் ஜெயலலிதா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் இப்படி ஒரு கதையை கட்டுவான் கதையை கட்டிட்டான் இவே ராம இவே ராம சாமி ஒரு சோத போட்ட வீரர் ஒரு கதையை கட்டி வச்சிருக்கான் பாட புத்தகம் இருக்கு அரசு கெஜெட்ல ஏற்றி வச்சிருக்கான் அப்போ எதை நோக்கி போயிட்டு இருக்க சமூகம் எதை நோக்கி நம்ம பார்த்துருக்கோம் அந்த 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 குரல் நம்ம குரலாக அதை எதுக்க வேண்டிய குரல் நம்ம குரலாக பார்த்து வெடிக்க பார்த்துருக்க கூடாது மதுரையில் மீன் சிலை அங்கே வைக்கப்படுது ரயில்வே ஜங்ஷனில் அந்த மீன் சிலையை வந்து எடுக்கணும்னு நோக்கோட முதல் முறையை அதை அசைச்சு பார்க்கறான் மீன் சிலையை எடுக்கிறான் மீன் சிலை எடுக்கப்படுது அந்த மீன் சிலையை எடுத்ததுக்கு ஒரு போராட்டத்தை வந்து தீரன் திருமணம் அந்த போராட்டம் முன்னெடுத்து பண்ணுறாரு எங்களுக்கெல்லாம் அழைப்பு வருது அனைத்து தமிழ் குடிகளும் போய் கலந்துக்கிறோம் போராட்டம் போய் கலந்துக்கிறோம் திரும்ப நீதிமன்றம் போகிறாரு போராட்டம் நீதிமன்றம் போராட்டம் அப்படியே போகிறாரு அப்புறம் அவன் சொல்கிறான் இங்கே வச்சுக்கோங்க அங்கே வச்சுக்கோங்க என் முன்னாடி வச்சா இங்கே வச்சா மீன் சிலை நிற்காதா என்ப்பா இருந்த சிலை வைக்க ஒன்றவா பிரச்சனை ஆனால் பெரியார் சிலையை வைக்க ஈவி ராமசாமி சிலையை வைக்கலாம் அந்த பஸ் ஸ்டாப் ஈவி ராமசாமி பேரை வைக்கலாம் போர்டு வைக்கலாம் அது அதெல்லாம் வந்து பயங்கர குத்தமாயிரும் ஆனால் மீன் சிலை வைக்கக்கூடாது நான் கூட பார்த்தேன் யார் ஒரு ஒரு இயக்கம் வச்சிருக்காரு பண்ணுற ரைட்டு நம்மளும் அவ்வளோ டிராவல் பண்ணுறோம் இப்போ வரையும் போயிட்டு இருக்கோம் லாஸ்டில் பார்த்தா அவரும் நாம் தமிழர்லேருந்து வந்த ஒரு ஒரு சீரிய தொண்டர் அவரும் கடைசியில் திரும்போ அவர் திரும்ப இங்கே உள்ள வராரு அப்போ அண்ணன் சரியான பிள்ளைகளை தான் உருவாக்கி வைத்திருக்கிறார் சரியான நபர்களை தான் வெளியேற்றிருக்கிறார் அந்த மக்கள் எப்பயுமே அண்ணனுக்கு பகவமாக இருக்குன்னு தான் என்னோட வேண்டுகோள் வருகின்ற காலங்கள் நமக்கான காலங்களாக வர வேண்டும் நான் இந்த மில்லின் வாய சொல்லிக்கிறேன் குறைஞ்சபட்சம் இங்கே வாக்குன்றதுதான் ஒரு பெரிய ஆயுதம் வாக்குன்ற ஆயுதத்தை விட்டு தான் இங்கே தோத்து போய் நிற்கிறோம் ஒவ்வொரு வாக்கும் ஆயுதம் ஏன்னா நம்ம நம்ம மக்கள் அவன் சாமானிய மக்கள் இருக்காங்க அவன் வந்து ரொம்ப பெருசாக பார்க்க மாட்டான் அவனை கடைசியில் போய் அந்த ஐநூறு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான் ஒரு ரூபாய்க்கு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான் அந்த ரூபாய்க்கு கொடுத்து அவன் ஓட்டை போட்டு யாருக்கு போடுறோம் ஏன் போடுறோம் என்ன தெரியாம ஓட்டை போட்டுடுவான்ப்பா விடுப்பா அவன் எம்எல்ஏ வந்துட்டு போகிறான் பாது என்னப்பா செய்யப்படறாரு அந்த அங்கே தான் நம்ம தோற்று போயிடும் அந்த வாக்கை தான் அவன் மாற்றணும் நானும் சொல்றேன் சொல்கிறேன் இதே தரே இங்கேயே ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன் இந்த வருகிற சட்டமன்ற எலெக்ஷனில் நீ ஓட்டுக்கு காசே கொடுக்காது நீ ஓட்டு காசை கொடுக்காத தனிச்சு நில்லு நீ திமுக நீ பெரிய கட்சி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நாங்கள் வந்துவிட்டோம் நாங்கள் பெரிய கட்சி அந்த கட்சி நீ தனிச்சு நில்லு கூட்டி யாருமே வைக்காத ஏடிஎம்கி நீ தனிச்சு நில்லு பிஜேபி தனிச்சு நில்லு காங்கிரஸ் தனிச்சு நில்லு நாங்கள் களத்துக்குள்ள வரோம் நின்று பார்ப்போம் மோதிக்கு வருவோம் அடிச்சுக்கு வருவோம் எத்தனை எம்மல் எவரும் பார்த்துக்குருவோமா நான் விளையாட்டு சொல்கிறேன் சீரியஸாக சொல்கிறேன் எவ்வளோ டப்பாசிட்டு போதும் பார்த்துக்குருவோமா அதுதான் உண்மை அதான் ஃபேக்ட் இந்த உண்மையை நிஜமாக்க வேண்டும் இந்த இந்த நிஜம் வந்து கனவா போயிடக்கூடாது வாக்கு என்கின்ற ஆயுதம் நமக்கான வலுவானோ ஆயுதம் சட்டமன்றத்துக்குள்ள யாரோட குரல் குளிக்க வேண்டும்ங்கிறது தான் என் மிக முக்கியம் அந்த குரல் ஒழிக்க வேண்டும் என்றால் இனி வரும் காலங்கள் நமக்கான காலங்களாக இருக்க வேண்டும் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்கள் சாதிவாரி கணக்கு இருப்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு அஜெண்டா வருது கர்நாடகா ஆந்திரா பண்றா எங்க ஸ்டேட்ல இருக்கவங்க நாங்கள் அவங்க அவங்க அவங்களுக்கு மட்டும் தான் வேலை அவங்க மட்டும் தான் சலுகைகள் நீங்கள் இப்போ நீங்கள் தமிழர்கள் இருந்தால் அவங்கள வந்து நீங்கள் செடியூல் கேஸ்ட் இருந்தாலும் அவங்க செடியூல் கேஸ்ட் நீங்கள் உள்ளே இருக்க மாட்டீங்க அவங்கள காமன்லாம் வச்சுருப்பான் அது பண்ணுறான் அதே மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சொல்லி சட்டநாதார கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு கமிஷனை உள்ளே கொண்டு வராங்க கொண்டு வந்து ஜாதி வகைப்படுத்து பண்ணணும்னு சொல்லும்போது ஐயா கருணாநிதி உள்ளே உள்ளே கொண்டு வராங்க சின்ன மலத்தை உள்ளே கொண்டு வராரு சைஸா அப்படி சின்ன கொண்டு வராரு அப்போ அது வந்து ஆந்திரா ஜாதி இது கிடையாது அப்படின்னு ஒன்றே அது அப்படியே கரப்பில் போட்டார் அந்த சின்ன சின்னம் தான் அப்படி டைவர்ட் ஆகி இசை விளையாடாக மாறி இசை விளையாட தான் மெரிட்டான தமிழ் குடி மாதிரி அதை உள்ளே கொண்டு வந்து அந்த இசை விளாடுலேயும் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குது சிவகார்த்தியன் ஒரு ஒரு நடிகர் இருக்கார் நீங்கள் பார்த்துருப்பீங்க எண்ணற்ற தமிழ் நடிகர் இருக்காங்க அவங்களை தூக்கிட கூட இங்கே ஆள் கிடையாது தமிழ் சினிமாவில் அண்ணனுக்கே தெரியும் ஏன்னா அண்ணா அதுலேருந்து வந்தது அவரோட வலிகளுக்கு அதெல்லாம் தெரியும் ஆனால் அதே தமிழ் சினிமாவில் திராவிட சிஸ்டம் உள்ளே உட்காந்துக்கிட்டு அவன் ஃபுல்லாக வெளியே வருவான் அவன் ஃபுல்லாக வெளியே வந்து யாருக்கு இதுதான் அனுப்பான்னு நம்மளுக்கு இதுதான் அனுப்பான் அவனை ஃபுல்லாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பாருங்களேன் எல்லாமே தெலுங்கராக தான் இருப்பான் தெலுங்கர் கன்னடம் தெலுங்கு இப்படி தான் இருப்பான் ஏன்னா உங்களை வந்து வெளியே வந்து தமிழர் சொன்னால் அவனுக்கு அந்த உச்சகட்ட கோவம் வந்துடும் தமிழர் ஐயோ தமிழர்லாம் விடக்கூடாது விடக்கூடாது இந்த இந்த கோவத்தை நாம் வாக்காக மாற்ற வேண்டும் நம் நம்ம நம்மோட அந்த அடி இருக்குல்ல திரும்ப அடிக்கிற அடி அது வாக்கு மூலமாக மட்டும் அடிக்க முடியும் நாம் என்னைக்கு இந்த அதிகாரத்தை கைப்பற்றிடுவோமோ அதுதான் தமிழருக்கான உண்மையான விடுதலை ஏன்னா நம்ம திராவிட அடிமையாக இருக்கும் அந்த அடிமை எப்படா வெளியேறுவோம் எல்லாம் கதிர்த்தா இருக்கும் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம் இங்க இருக்கிற மக்களும்ல எல்லா மக்களும் தான் ஏன்னா அவ்வளவு வேதனைகள் வழியல் ஃபுல்லா கஞ்சா சாராயம் பிராந்தி கடை முக்கு முக்கு பிராந்தி கடை எல்லாத்தையும் பிச்சக்காட்டை ஆக்கி வச்சிருக்கான் எல்லாத்தையும் பிச்சக்காட்டை ஆங்கி வச்சிருக்கான் நூறு ஐம்பது கொடுத்து பிச்சைக்காடு எல்லா குடும்பங்களையும் கெடுத்து வச்சிருக்கான் படிக்கிறதே இல்லை பசங்க இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் படிக்கிறதே கிடையாது தவறான பதில் போயிட்டு இருக்கான் கஞ்சா மது பழக்கம் போதை நீங்கள் காவல்தோடு சொன்னால் கூட அவன் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டான் உங்க மேலே தான் ஆக்ஷன் எடுப்பான் ஏன்னா இவங்களோட சிஸ்டம் அப்படி வச்சுருக்கான் இவங்க வந்து எந்த காலத்தோட இந்த மக்கள் தெளிவாக கூடாது சாராய போதில் இருக்கிறோம் அப்படியே அதிலே அவங்க அப்படி வச்சிருக்கணும் ஒரு சாராயம் ஒரு பிரியாணி ஒரு ஒரு குவாட்ரு ஒரு பிரியாணி இப்படியே கொடுத்து இந்த மக்களை வந்து மட்டப்படுத்தி தமிழர்களை முட்டாளர்கள் எவ்வளவோ நீ சொன்ன எவ்வளோ எவ்வளோ நாங்கள் இந்த தமிழ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் நாங்கள் எவ்வளோ நாங்கள் தியாகம் போட்டு எங்களை போட்டு இன்னமும் போட்டு எங்களை போட்டு வதக்கிறீங்க ஆனா இதுதான் உங்களுக்கு இந்த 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 ஆண்டு தான் உங்களுக்கு கடைசி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் திராவிடத்துக்கான கடைசி முற்றுப்புள்ளி இதோட திராவிடம் அண்ணன் சொன்னார் சூப்பர் சொன்னார் தொடர்ச்சி எரிஞ்சு சொன்னாரு ஐயா மணிவசன்னா இங்க வந்திருக்காரு அவர் அவர்லாம் வந்து சொல்லி பேசிக்கிட்டே இருக்கு தொழு போடலை பண்ணிகிட்டே இருக்காரு வலு கொடுங்க இதெல்லாம் கை கை சேருங்க சேர மாற்றே சும்மா ஃபேஸ்புக்கில் எழுதுறீங்க எழுத செகண்ட்ல அங்கே குமியணும் குமிஞ்சு அடிக்கணும் கடை வழியே இல்லை ஏன்னா இங்கே ஒரு நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு பெரிய கட்டாயம் பால்தகரை பண்ணாரு பாருங்க மகாராஷ்டிராவில் அது மாதிரி இங்கே பண்ணி ஆகணும் நான் அண்ணன் சொன்ன விஷயம் அதுதான் திரும்பவும் இந்த மேலே பதிவு பண்ணுற விஷயம்தான் நாம் அதிகமான எதிரிகளை வைத்திருக்கிறோம் திராவிடம் என்கிற வலுவான ஏன்னா எல்லாம் ஒண்ணு சந்திக்குவாங்க எல்லாருமே ஒண்ணு சந்தி நீ பாருங்களேன் இவருக்கு அகைன்ஸ்டா இப்ப இந்த இஷ்யூ வந்தப்ப எவ்வளவு பேர் வந்தா பாருங்க அவன் ஃபுல்லா வந்து நமக்கான எதிரி அவனை ஃபுல்லா நீங்க பாத்துக்குங்க அவனை ஃபுல்லா நீங்க காலி போகணும் ஒருத்தன் கூட எம்எல்ஏ கூடாது எம்பி ஆகக்கூடாது எல்லாத்தையும் அடிச்சு அடி தும்சம் பண்ணுங்க நமக்கான வெற்றி நமக்கான பயணம் தமிழ் தேசியமாக நான் என் சமூகம் சார்ந்த தமிழ் தேசிய அரசியல்தான் நான் முன்னோ முன்னோக்கி போ கொண்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அண்ணன் சீமானுக்கு துணையாக இருப்போம் என்று இந்த மெரின் வாயிலாக சொல்லிக்கொள்கிறேன் முக்கியத்துவ சமூக மக்கள் எந்த காலத்தை கொண்டும் அண்ணன் சீமானை வெறுக்க மாட்டார்கள் சீமான அண்ணன் அவர்களை ரொம்பவும் விரும்பும் சமூகம் எங்கள் சமூகம் அது அண்ணனுக்கே தெரியும் சும்மா ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே விசில அடிச்சுக்கிட்டு பண்ணி அதெல்லாம் அண்ணன் பெருசாக எடுத்துக்க வேணாம் அதெல்லாம் வந்து தமிழ் பிரசமாக கலந்து போயிருங்க எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் திருமாரை வந்திருக்காரு அவர் இன்னும் பயணமாக பேசுவார் அவரோட பேச்சுக்களை கேளுங்க ஏன்னா அண்ணன் வந்து தேசிய பாலில் பயணித்தவர் எங்கள் ரொம்ப மகிழ்ச்சி ஒரு தேசிய பாலில் பயணிச்சவர் அண்ணனை வந்து அண்ணன் தமிழ் தேசத்துக்கு கொண்டு வந்திருக்காரு மிக்க மிக்க மகிழ்ச்சி அந்த தமிழ் தேசியம் தொடர வேண்டும் எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் எங்கேயும் விட்டு கொடுத்துட வேண்டாம் ஏன்னா சீமானந்த ஒரு அந்த ஒரு ஆயுதம் இருக்கு அந்த ஆயுதம் அந்த மேஜிக் கோல் அந்த மந்திர கோல் தான் இந்த அனைத்து சமூக அந்த அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைக்கிறது எங்கேயும் சாதியை ஒழிக்கலாம் முடியாது அதை ஃபஸ்ட் புரிஞ்சுக்குங்க திராவிட சொல்லுவோம் ஜாதியை ஒழிக்கணும் சாதியை அழிக்கணும் சாதி இல்லை உங்கள் சமூகம் நீங்கள் பிறந்த சமூகம் அந்த சமூகத்தினோட நல்ல விஷயங்களை நல்ல விதமாக கொண்டு போவாங்க அந்த சமூக மக்கள் செய்த விஷயங்கள் நல்ல உன் சமூகத்தில் என்னென்ன பண்ணால் வெளியே கொண்டு வாங்க அவங்க நல்லவங்களை வெளியே கொண்டு வாங்க கெட்டவங்க ஒதுக்கி வைங்க உங்கள் சமூகம் எதுக்கு பாதுகாப்பாக இருக்க அந்த தமிழ் சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும் தமிழ் குடிகளுக்கு அனைவரும் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் அவ்வளவுதான் அண்ணன் அப்படி அப்படிதான் அவரும் அங்க சாதியெல்லாம் ஒழிக்கல அண்ணனா ரொம்ப தெளிவாக பண்ணார் அந்தையே அதே அரசியல் அதே ஸ்டைல் அதே ஃபாண்ட் என்ன அண்ணன் ஒரு துப்பாக்கி எடுத்தாரு நம்ம வாய் எடுக்கிறோம் அவ்வளவு வித்தியாசம் ரெண்டு தான் அடுத்து கையெடுக்கிறோம் பட்டன்ல வாக்கடிக்கிறோம் இந்த வாக்கு இருபத்தாறு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய அரசியல் மாற்றம் இந்தியாவே திரும்பி பார்க்க வேண்டும் அதுதான் முக்கியம் எந்த காலத்தை கொண்டும் எங்கேயும் எந்த இடத்துலையும் அண்ணன் சீமானை விட்டு வேண்டாம் என்று சொல்கிறேன் ஆயிரம் சொல்லட்டும் எனக்கு பிடிச்சலப்பா எனக்கு சீமானோட அரசியல் பிடிக்கல எல்லாம் வச்சுக்க அவர் தமிழர் அவர் நீ தான் ஆகணும் அவர் கையை பிடிச்சி தான் ஆகணும் அவர் தூக்கி விட்டு தான் ஆகணும் ரைத்தானா நமக்காக குரல் கொடுக்க முதல் மனிதராக அவர் போகட்டும் அவர் பின்னாடி நாம் எல்லாரும் செல்வோம் இந்த வாய்ப்பை வழங்கிய நாம் தமிழர் தோழர்களுக்கும் இங்கே இருக்கும் அனைத்து மக்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் உரிமை நன்றி சொல்லி நன்றி வணக்கம் ஜெயஹந்த் தமிழ்நாடு ஆடார் சங்கத்தின் தலைவர் ஜே முத்து ரமேஷ் அவர்கள்